வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் தொண்ணூற்றி இரண்டு, குழந்தைகள் வளர்க்கும் முறை. குருகுலங்கள் ஆங்காங்கு ஏற்படுத்தி குழந்தைகளை நன்முறையில் வளர்ப்பதற்கும் பருவம் அதற்கேற்ற உணவு, உடற்பயிற்சி, பண்பாட்டுக்கு உகந்த செயல், மனோபழக்கம் தருவதற்கும் சுகாதாரமுடன் விஞ்ஞான தத்துவங்கள் அறிந்தோரை நியமித்து ஆண் பெண் இரு பாலரும் பத்து வயது தாண்டில் எக்கலையும் கற்க ஆண் பெண் பிரிவமைப்போம். இந்த குழந்தைகளை நாம் எப்படி வளர்த்த வேண்டும் என்றால் குருகுல முறைதான். ஆங்காங்கே குழந்தைகள் வளர்வதற்கு அது கிராமமாக இருக்கலாம், நகரமாக இருக்கலாம், தங்கும் விடுதிகளோடு கூடிய பள்ளிகளை முதலில் அதிக அளவில் நாம் தோற்றுவிக்க வேண்டும். குழந்தைகளின் வயதிற்கு ஏற்றபடி கல்வி அளிக்கப்பட வேண்டும். அருட்தந்தை அவர்கள் பொதுவாக நல்ல கல்வியை நான்காக பிரித்து சொல்வார்கள். எழுத்தறிவு, தொழிலறிவு, இயற்கை தத்துவ அறிவு, ஒழுக்க பழக்கங்கள் என்ற நான்கையும் உள் அடக்கியதுதான் கல்வி. அப்போ நம் குழந்தைகளுக்கு இந்த நான்கு வகை அறிவும் அளிக்கப்பட வேண்டும். அதற்கு தகுதி வாய்ந்த சுகாதார, மனோதத்துவ, விஞ்ஞான நிபுணர்கள் பொறுப்பின் கீழ் இந்த பள்ளிகள் இயங்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு பள்ளியும் ஒரு பெரிய வீடு போல தான் இருக்கும். எல்லா வசதிகளும் நிறைந்ததாக. அருகிலேயே காய்கறி, தானியங்கள் விளைவிப்பதற்கு உரிய இட வசதியும் கொண்டதாக இருக்கும். ஒரு சிறிய தொழிற்சாலையும் அந்த பள்ளியின் அருகிலேயே இருக்கும். குழந்தைகள் நான்கு மணி நேரம்தான் படிப்பதற்காக செலவிடுவார்கள். இன்னும் ஒரு நான்கு மணி நேரம் அவர்கள் வேலை பார்க்க கற்றுக்கொள்வார்கள். ஏதோ ஒரு தொழில். நாமக்கல் கவிஞர் சொன்னது போல, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். இந்த பள்ளிகளை எல்லாம் நடத்துவதற்கு தேவையான பணத்தை இந்த தொழிலின் மூலமாகவும் அரசாங்கத்தினுடைய உதவியின் மூலமும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். பத்து வயது ஆனதுமே ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் தனித்தனியே பிரித்து விட வேண்டும். நாம் எந்த திட்டம் வகுத்தாலும் ஆண் பெண் நட்பில் ஒழுக்கத்தை மிக அக்கறையுடன் பாதுகாக்க வேண்டும். ஏனெனில் இந்த ஒழுக்கமே மனிதகுலத்திற்கு அடிப்படையான செல்வம் ஆகும். நன்றி. வாழ்க வளமுடன்.